வணக்கம். KANCHI POLICE BIRD FARM நம்ம எங்கே இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, பேர்டு புதுசாக நம்ம லாஃப்ட்டுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஸோ இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம நண்பர் கொடுத்தாங்க. ஸோ கரெக்டாக ஒரு பஸ்ஸில் போட்டு அமுச்சு விட்டாங்க. ரெண்டு பேக்கிங் தான், மொத்தம் ரெண்டு பேர். அதில் வந்து ஒரு அடிக்கரணை, ஒரு ஃப்ளை ஓவர், ப்ளஸ் வந்து கொண்டப்புறா, கொண்டப்புறா ப்ளஸ் லெக்கில் முடி இருக்க மாதிரி. அதுதான் இப்போ நாங்கள் பிரிச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு இதில் நல்லா தரமாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாரு நண்பர். ஸோ அதில் பார்க்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்லேட் கலரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சப்ஜான்னு சொல்ல முடியாது, பிளாக்கு. பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் மட்டும் ஒயிட் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு புறாவும், அதை விட ரெண்டு சிக்கு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு சிக்கில் ஒரு சிக்கு தான் இப்போ ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சிக்கு வந்து இறந்துடுச்சு. அது லைட்டாக கண் நோய் அம்மா மாதிரி வந்துட்டு இருந்து அதனால் காப்பாற்ற முடியல. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு காப்பாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு சிக்கு மட்டும் இப்போ இருக்குது. அதுவே நான் தான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். அது தாய் ஃபீட் பண்ணுது, பட் இருந்தாலும் ஒரு வேளை தான் ஃபீட் பண்ணுது. இப்போ வந்து நான் வந்து அதை ஃபீட் பண்ணுறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கர்ணை, கர்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வந்து பெண்ணு, சப்ஜா வந்து மெயிலு. சப்ஜா வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் கர்ணை அடிக்கும், ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கர்ணை தான். ஸோ அது மாதிரி அடிக்கர்ணை தான்.
ஒரு நாற்பது செகண்ட் இருந்தால் போதும்.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கர்ணை அடிக்கும், இன்னொன்று வந்து ஃப்ளை டாப்பு ஃப்ளையில் போய்ட்டு பறக்கும். ஸோ இவங்களாலையும் வாங்கியிருக்கோம். நல்லா பேக்கிங் நல்லா பண்ணி அனுப்பிச்சார். டெலிவரி பாண்டிச்சேரி டு காஞ்சிபுரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறுரூவா கிட்ட கேட்டாங்க டெலிவரி மட்டுமே. பேர்டுடைய காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம் தான், பட் இருந்தாலும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தனால எடுத்திருக்கேன்.
நாற்பது செகண்ட் ஆயிடுச்சா?
ஸோ இவங்க ரெண்டுமே எல்லாமே ப்ரீடிங் பேர் தான், சரிங்களா?
ஆ ஓகே.
இது எதுவுமே சிக்கு கிடையாது, ஆல்ரெடி ப்ரீ ப்ரீடு எடுத்தது தான். ஸோ நல்லா தரமாக தரமான பேர்ட் தான். இவங்கள தான் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஒரு இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ ரேட் ஆஃப் காஸ்ட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் கிட்ட சொன்னாங்க. அந்த நல்ல பேர்டு இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணை தான், நல்லா ஆக்டிவாக இருக்க பேர்டு. பட் ஆனால் இது என்னால் வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் இதே மாதிரி பேர்டு கண்டிப்பாக நம்ம லாஃப்டில் வாங்கி கண்டிப்பாக நம்ம போடுவோம். இது வந்து கொஞ்சம் கர்ணலே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இது கிராஸ்னு சொல்ல முடியல, எப்படின்னு இது கரெக்டாக தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வாங்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் நம்ம இப்போது வாங்கின புறா. ஒன்று வந்து சப்ஜா கலரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, அந்த கலரு சேர்ந்த மாதிரி சொன்னோம்ல. ஸோ இவர் வந்து நம்ம லாஃப்டில் வந்தோடனே நல்லா கொஞ்சம் ஆக்டிவாக மாறிட்டார். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபே இல்லை.